ஹலோ ஆல், இன்றைக்கி வெனஸ்டே எடுத்த ROUTINE VLOG தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கேன், டைம் சேவிங்ஸான ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இன்ட்ரோ போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. சஷ்விகாவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்கனால காலையில் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்க்குன்னு தனியாக எதுவும் பண்ணல. மாவு இருந்துச்சுன்னா தோசை ஊற்றி காலையில் வைக்கிற குழம்பு கூட எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இன்றைக்கி மாவெல்லாம் எதுவும் இல்லை, அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து ரைஸ் வச்சு விட்டாச்சு. வீட்டில் முட்டைக்கோஸ் இருந்தது, இதை வச்சு எப்போவுமே பொரியல் தானே பண்ணுறோன்னு இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முட்டைக்கோஸை பொடி பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய், மல்லி இலை இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வீடியோ பார்க்குற சிலர் யோசிக்கலாம், என்ன இன்னும் கவர்மெண்ட்டில் கொடுத்த மிக்ஸி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஓனாக கூட ஒன்று வாங்க மாட்டிங்களா அப்படின்லாம் யோசிக்கலாம். ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரு பொருள் இருக்கும்போது இன்னொரு பொருள் வாங்குறதுக்கு மனசு வராது. அது ஃபுல்லாக போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக புதுசு மாற்றிடுவேன். இதை கஞ்சத்தனம்னு கூட நிறைய பேர் நினச்சிக்கலாம். அதை பற்றியெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அது முடியட்டும், அதுக்கப்புறம் நீ ஒரு பொருள் வாங்கிக்கிறேன், அவ்வளோதான். இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் எனக்கு காசு போடுறதுல விருப்பமே இல்லை. சேவிங்ஸில் தான் எனக்கு இன்வால்மெண்ட் ஜாஸ்தி. அதனால் அதில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வச்சு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை வகையெல்லாம் சேர்த்து பெரிய வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச விழுதியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான தண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். மிளகாய்த்தூள் அம்மா மூணு மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி கொடுத்தாங்க, இன்னுமே நல்லாயிருக்கு. கம்மியாக போட்டால் போதும், காரம் நல்லா தூக்கலாகவே இருக்குது. இந்த காலையில் நேரம் மட்டும் கிச்சனுக்குள்ளே நிற்கிறனால எனக்கு டைம் எப்படி போகுதுன்னு தெரியாது. அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் அலாரம் செட் பண்ணுவேன். ஆனால் ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பேன். எனக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சோம்னாலே கரெக்டாக இருக்கும் டைமு. அப்புறம் செகண்ட் அலாரம் செவன் ஃபார்ட்டி, அது வந்துட்டு குக்கிங் அலாரம். அந்த செவன் ஃபார்ட்டிக்குள்ளே சமைச்சு முடிச்சிடணும், அதுக்காக செவன் ஃபார்ட்டிக்கு வச்சுருப்பேன். அப்புறம் எயிட் டென் பாப்பாவை எழுப்பி விட்டு ரெடி பண்ணணும். அவளுக்கு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வேன் வரும், அவளை கிளப்பி விடணும். கரெக்டாக இருக்கும். இந்த வேலையும் எனக்கு ஈஸியாக இருக்கும். டைமும் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே இருந்து பார்க்காமையே தெரிஞ்சுக்கலாம் அலாரம் சவுண்ட் வச்சு. இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா குட்டி பையனுக்கு இன்றைக்கி வேக்சின் போட போகணும். பத்தாவது மாத தடுப்பூசி. அதனால் அவனுக்கு போய் போட்டு வந்துட்டு அவனை நல்லா தூங்க வச்சுட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடியே பெட்ஷீட்லாம் மிஷினில் லோட் பண்ணி விட்டுட்டேன். பாப்பா தம்பியோட பெட்ஷீட் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வாஷ் பண்ணிடுவேன். எங்களோடது வீக்லி ஒன்ஸ் தான் வாஷ் பண்ணுவேன். வாஷ் பண்ண பெட்ஷீட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டேன். வெயில் இன்றைக்கி அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் மேலே போட்டால் கூட சீக்கிரமாக காற்றுக்கு காஞ்சிரும் அப்படின்றனால மேலே தான் காய போட்டிருந்தேன். அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா மழை மாதிரி குமிஞ்சு கிடந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அப்பப்போ துவைக்கிற துணியெல்லாம் மடித்து வைக்காமல் விட்டுட்டேன். இது சின்ன வேலை தானே, அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சா இது பெருசாக வந்து இன்றைக்கி விடிஞ்சிருச்சு. த்ரீ டேஸாக மடிக்கணும் மடிக்கணும்னு நினச்சி இன்றைக்கி ஒரு வழியாக மடிச்சு முடிச்சிட்டேன். தினம் தினம் பாப்பாக்காக யூனிஃபார்மும் ஷாக்ஸும் இதுக்குள்ளே தேடி தேடி ஒரு வழி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் யாராவதுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். ஃபோல்ட் பண்ண ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பாப்பாவோடதும் அவங்க அப்பாவோடதும் வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கும். அதனால் அந்த வார்ட்ரூப்பில் வச்சுட்டேன். என்னோடய ட்ரெஸ் எல்லாமே வந்துட்டு சின்ன பெட்ரூமில் தான் இருக்கும். என்னோடய ஃபோல்ட் பண்ண ட்ரெஸ் எல்லாம் அங்கே அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இருங்க இருங்க, எங்கே கிளம்பிட்டீங்க, இன்னும் வேலை முடியலை, ஒரு வேலை வெயிட் பண்ணிகிட்ருக்கு.
நான் துவச்சி வச்சுருந்த பெட் கவர்லாம் காஞ்சிருச்சு. அதனால் அதை தான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த வீட்டுக்கு நான் வரும்போது பாப்பா ரொம்ப குட்டி பொண்ணு. இந்த மேட்ரஸில் வந்துட்டு நைட் தூங்கும்போது ஏதாவது யூரின் கீன் போயிடுவா அப்படின்றனால இந்த மேட்ரஸ் ப்ரொடெக்டர் வாங்கியிருந்தேன். ஒன்றும் இல்லை, யூரின் ஷீட் மாதிரி தான். மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நூற்றி நாலு ரூபா தான் வந்துச்சு. இது வந்துட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் சூப்பராக இருக்குது. ஒரு துளி கூட லீக்கேஜ் ஆகிறது கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை கீழே போட்டு விட்டுட்டு மேலே தான் பெட் கவர் போடுவேன். இந்த பெட் கவருமே நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்துச்சு எலாஸ்டிக்கில். ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட நகர்ந்து போகிறதில்ல. எப்போ எந்த பொருள் வாங்கினாலும் இது நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் வாங்குவோம். ஆனால் அந்த பொருள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இதை விட கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு இந்த காட்டும். வாங்கும்போது கிங் சைஸ் ஓகேன்னு நினச்சோம். இப்போ
இப்போ இதை விட பெருசாக வாங்கிருக்கலாமேன்னு தோணுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.